திருவருளிலே தமிழ்நாடு இலக்கிய பேரவை நடத்தும் இரு பெரும் பொன்னான விழாக்கள். ஒன்று புலவர் பொன்முடியாரினுடைய 90வது அகவை நிறைவு விழா. அடுத்து பொன்முடியாரும் பேராசிரியர் குழந்தைசாமி அண்ணா அவர்களும் எழுதிய இரு நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த இரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு காவியுடையில் கற்பூர தீபமாக இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அறநெறியினை நன்னெறியாக வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அடிகள் பெருந்தகையினுடைய பொன்னார் திருவடிக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்தி, இந்த இரு பெரும் பேராசிரியர்கள், ஒருவர் பொன்முடியார், அடுத்து என்னுடைய அன்பிற்கு இனிய நண்பர் குழந்தைசாமி அண்ணா அவர்கள், இருவரும் இரட்டை புலவர்கள். அந்த சங்ககால இரட்டை புலவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த இருவரும் மாற்றுத்திறனாளிகள். இந்த இருவரும் சமுதாயத்தை மாற்றக்கூடிய திறனாளிகள். மாற்றக்கூடிய திறனாளிகள். அந்த இருவரும் ஆற்றிய இலக்கிய பணிகளை இங்கு நம்முடைய சான்றோர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக நம்முடைய அடிகள் பெருந்தகை எல்லாம் அதை மிக விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைத்தார். இந்த நல்ல விழாவிலே வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய தமிழ் பற்றாளர்களே, சான்றாளர்களே, மிகச் சிறப்பாக எங்களுடைய கல்லூரியிலே என்னோடு பணியாற்றி கொண்டு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ராஜகோபால் அவர்களே, அன்பிற்குரிய நண்பர் ராமகிருஷ்ண அண்ணா அவர்களே, பாலுசாமி அண்ணா அவர்களே, அதே போன்று இந்த அரங்கத்தை நிறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்களே, இந்த அரங்கிலே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம், மதிய வணக்கத்தை பணிவோடும் கனிவோடும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்கிறேன். நான் குழந்தைசாமி அண்ணா அவர்களை பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே பொறாமைப்படுவேன். காரணம் என்னவென்றால், அவர் வேற்று துறையினராக இருந்து தன்னுடைய தமிழ் பற்றின் காரணமாக மிகச்சிறந்த பல படைப்புகளை படைத்து தமிழிலே ஒரு மிகச்சிறந்த படைப்புகளை படைத்து ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார் என்பதை பெறுகின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது, நான் இரு திருமணங்களிலே நான் கல்வி கற்றது கோவை சின்னவேடம்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய தவத்திரு மூன்றாம் குருமகா சேனாவினிடத்திலே தமிழ் பயின்றேன்.
தவத்திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியிலே அங்கு எங்கு தமிழ் மிகச் சிறப்பாக வளர்ந்து காணப்பட்டதோ அந்த இடங்களிலே நான் தமிழ் கற்று, அதே போன்று பேரூர் 24ஆம் குருமகா சன்னிதானங்களோடு நெருங்கி பழகி வாய்ப்பெல்லாம் கிடைத்த பொழுதெல்லாம் நான் தமிழிலே கவிதை எழுதக்கூடிய அளவிற்கு வரவில்லை என்ற ஒரு ஏக்கம் அவரை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு இருக்கும். அந்த ஏக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த இரு நூல்களை பற்றி கொஞ்சம் நான் சொல்லுகின்ற பொழுது, எனக்கு தமிழாசிரியராக இருந்த மூன்றாம் குருமகா சன்னிதானங்களாக இருந்த கஜபதி சுந்தரசாமி அவர்கள், இந்த தவத்திரு சன்னிதானங்க அவர்கள் முன்பு பேசிய பொழுது சொன்னார்கள், இந்த இலக்கிய நயத்திலே இயற்கை காட்சியை சொல்லுகின்ற பொழுது கம்பன் தனிப்பாடலிலே பாடுவான், தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முளைவினங்க குவளைக்கண் விழித்து நோக்க தென் திருநீர் எளிமை காட்ட தேன்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாடோ மருதம் வீற்றிருக்கும் மாதோ மாதோ அசைச்சொல். இந்த மருதத்திலே இருக்கக்கூடிய ஒரு காட்சியை அந்த காட்சியை எவ்வாறு விளக்குகிறார் என்றால், அந்த தாவரங்கள், தா என்றால் வரத்தை தரக்கூடிய தாவரங்கள், அந்த தாவரங்களினுடைய உள்ளே சென்று கம்பன் கவிநயத்தோடு மிகச் சிறப்பாக சொல்லுவான். தண்டலை மயில்களாட அந்த மருத நிலத்திலே மருதமானது எங்கும் வயல் சூழ்ந்திருக்கும், நீர் நிறைந்திருக்கும். அந்த பகுதியிலே மயில் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆட்டத்திற்கேற்ப, மயிலினுடைய ஆட்டத்திற்கேற்ப தோகை விரித்து ஆட்டத்திற்கேற்ப தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க, தாமரையானது விளக்கானது காட்டிக் கொண்டிருக்கிறது, ஒளியை செலுத்திக் கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். நான் இந்த தமிழாசிரியர்களுக்கு நான் சொல்ல விரும்பவில்லை. அதுபோன்று இந்த ஓசை நயம், சொல் நயம், பொருட்சிறப்பு போன்றவற்றையெல்லாம் மிகச் சிறப்பாக கம்பன் ஆண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது கம்பனுடைய எழுத்தாணிக்கு மட்டும் இவ்வளவு சொற்கள் எங்கு வந்து சேர்க்கின்றன? சொற்கள் படையெடுத்து வருகின்றன. என்னை சேர்த்துக்கொள், என்னை எழுதிக்கொள், என்னை இந்த இடத்திலே சேர்த்துக்கொள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கம்பனுடைய கவித்திறமானது காணப்படுகிறது. அதே போன்று ஒவ்வொரு ஓசையும் பார்க்கின்ற பொழுது கும்பகர்ணன் தூங்கிக் கொண்டிருப்பான். போருக்கு எழுப்ப சொல்லி எழுப்புகிறார்கள். அந்த எழுப்புகின்ற பொழுது நாம் ஒருவர் தூங்குகின்ற பொழுது எழுப்புகின்ற பொழுது மெல்ல தட்டியை தான் எழுப்புவோம். எவ்வகையான ஒரு கடுஞ்சொல்லை சொல்லியோ அல்லது வன்மையாக எழுப்புவதோ இல்லை, மிகவும் தட்டி கொண்டுதான் எழுப்புவோம். அது போன்று பார்க்கின்ற பொழுது அந்த பாடலில் உறங்குகின்ற கும்பகர்ணா, உங்கள் மாய வாழ்வெல்லாம் கரங்குவோர் விற்பிடித்த காலதூயன் கல்லிலே இருக்கிடந்து உறங்குவாய் உறங்குவாய் மெல்ல எழுப்புவான். அந்த உறங்குகின்ற கும்பகர்ணன் என்ன செய்வார் என்றால், அவன் 6 மாதம் தூங்குவான். 6 மாதம் அவனுக்கு பசி, அகோர பசி இருந்து கொண்டே இருக்கும். அந்த பசியிலே எழுவான். எழுகின்ற பொழுது 6 நூறு கடைசியிலும் 100 100 குடங்கள் நுங்கினான். ஏறுகின்ற பசியை எழுப்பினான், சீர்கின்ற முகத்தீரு செங்கண்ணான் என்று கம்பர் அதை சொற்கள் வாரியாக, சொந்தம் வாரியாக, ஓசைநயம் வாரியாக எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பார். அங்கு ஒரு அண்ணா அவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், சன்னிதானங்கள் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏறுகின்ற பசியை எழுப்பினான், 100 100 குடங்கள் நுங்குகிறான். 6 வண்டி சாப்பாடு சாப்பிட 600 வண்டி உணவு உண்கிறான். இந்த 600 வண்டி உணவும் அதே போன்று 100 100 குடங்கள் நுங்குகின்ற பொழுது பசியானது அடங்கவில்லை, ஏறுகின்ற பசியை எழுப்பினான். அங்குதான் குறைந்து செல் விலை விதி என்று சொல்கிறோம், லா ஆஃப் ரிட்டர்ன்ஸ் என்று சொல்கிறோம். இந்த குறைந்து செல் விலை விதியானதை எப்பொழுது கம்பர் கண்டுபிடித்தாரோ தெரியவில்லை. ஏறுகின்ற பசியை எழுப்பினான் என்று அந்த சந்தம் ஓசை மாறாமல் தன்னுடைய பாடலிலே இனிமையாக எடுத்துச் சொல்வார். அண்ணா அவர்களுடைய அடுத்து பார்க்கின்ற பொழுது நிலையமை பற்றி சொல்லுகின்ற பொழுது மிக அழகாக பல்வேறு ரெஃபரன்சஸ், பல்வேறு நூல்களை எல்லாம் மேற்கோள் காட்டி, இருவரும் பல்வேறு நூல்களை எல்லாம் மேற்கோள் காட்டி இந்த நூல்களை எல்லாம் தங்களுடைய நூல்களிலே கொண்டு வந்து சொல்லி செலுத்துகின்ற பொழுது இந்த நெருநல் உளன் ஒருவன் என்று வள்ளுவர் சொல்வது போன்று நின்றும் சென்றும் வாழ்வன யாவும் நிலையாமையால் நாம் பார்க்கிறோம். நிலைமை பற்றி படிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. எதுவுமே நிலையாமல் இருப்பது. அந்த நிலையாமை பார்க்கின்ற பொழுது நாம் நல்ல அறநெறியோடு வாழ வேண்டும். அறநெறிதான் ஒன்று நிலைத்தது. அறநெறியோடு வாழ்கின்ற பொழுது எப்பொழுதும் மகிழ்ச்சியான வாழ்வே நமக்கு இருக்கும் என்பதை கம்பன் மிக அழகாக சொல்லுவான். அதுதான் நிலையாமை பற்றி சொல்லுகின்ற பொழுது நாம் எப்பொழுதுமே நாம் படிக்கின்ற பொழுது, பட்டினத்தாரை படிக்கின்ற பொழுது நிலையாமையை நாம் ஓர்ந்து ஓர்ந்து பார்க்கிறோம், நினைத்து நினைத்து பார்க்கிறோம். இருப்பதும் பொய் போவதும் மெய் என்று ஒருவருக்கும் தீங்கினை உண்ணாதே, பருத்த தொந்தி தமதென்று தாம் இருக்க நாய் நரி கழுகுகள் தமதென்று தாம் இருக்கும் தாம் என்று இந்த பட்டினத்தார் பாடுவார். இருப்பதும் பொய், நாம் வாழக்கூடிய வாழ்வு மாயமானது, நீர்க்குமிழி போன்றது என்பதையெல்லாம் சொல்லி அந்த விளக்கத்தை எல்லாம் இதற்கு சொல்லுகின்ற பொழுது மிக அழகாக அண்ணா அவர்கள் இருவரும் தங்களுடைய நூலிலே மிகச் சிறப்பாக எடுத்துரைப்பது அண்ணாவினுடைய தமிழ் திறனையும், அதே போன்று பொன்முடியார் அவர்கள் எழுதிய மிகச் சிறப்பான நூலானது தியாகம் விளைந்த செம்புலம். அந்த கண்ணம்பாளையத்தை பற்றி திரு சன்னிதானங்கள் அவர்கள் சொன்னார்கள். ஒன்று உங்களுக்கு இந்த தருணத்தில் அதை கண்ணம்பாளையத்தை பற்றி சொல்லுவேன் என்றால், கண்ணம்பாளையத்து ஒன்றிற்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலே ஆங்கிலேயர் ஆண்ட காலத்திலே திமிர் வரியானது போடப்பட்டது. அங்கு வாழ்ந்த மக்கள் சுதந்திரத்திற்கு எதிராக, சுதந்திரம் வேண்டும் என்பதற்காகவும் அதே போன்று இந்த ஆங்கில ஆட்சிக்கு எதிராகவும் அந்த மக்கள் போராட்டம் நிகழ்த்தினார்கள். அந்த போராட்டம் நிகழ்த்திய மக்களுக்கு திமிர் வரி போடப்பட்டது. இந்த வரலாற்றிலே கண்ணம்பாளையம் ஒன்றுக்கு மட்டும்தான் என்று கூறி, இதுபோன்று மிகச் சிறப்பான கம்பன் தன்னுடைய இந்த நூலிலே சொல்கின்ற பொழுது, இன்பமும் துன்பமும் இணை பிரிந்த வாழ்க்கையில் இணையானவை, இயைந்த வாழ்க்கையுடைய என்று சொல்லி, காண்புக்கினும் கடல் புக்கினும் கவிப்பேர் வான்புக்கினும் எனக்கு அன்னவை மான் அயோத்தி யான் புக்கது கெடும் என்று சொல்லுவான். அந்த நூலிலே அண்ணா அவர்கள் விளக்குகின்ற பொழுது, ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்கு, எல்லாவற்றையும் சமமாக நோக்கக்கூடிய ஒரு பண்பானது கம்பன் எடுத்துரைப்பான். இது போன்று கம்பனுடைய கவிநயத்தை பார்க்கின்ற பொழுது இவர்கள் சற்றொப்ப 100க்கு மேற்பட்ட பாடல்களை எடுத்துக்கொண்டு கம்பனுடைய கவியை எடுத்துக்கொண்டு விளக்கி இருக்கிறார்கள். இன்னும் சற்றொப்ப 7000த்திற்கு மேற்பட்ட 8000த்திற்கு அளவிற்கு கம்பனுடைய கவிதைகள் காணப்படுகின்றன. அவற்றையெல்லாம் ஆய்ந்தாய்ந்து பார்க்கின்ற பொழுது அண்ணா அவர்கள் தங்களுடைய நூலிலே இருவரும் மிகச் சிறப்பாக சொல்லி இருப்பார்கள். என்னவென்றால், கம்பன் ஒரு கவிதை ஒரு சுரங்கம், தோண்ட தோண்ட பொன்கள் வருகின்றன, வைரங்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் எடுத்து சுவைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு வாழ்விலே இன்பம் கிடைக்கிறது. கவிநயத்தை படிக்கின்ற பொழுது நம்முடைய மகிழ்ச்சியானது இலக்கிய எல்லை விரிவடைந்து இலக்கியத்திலே ஒரு மகிழ்ச்சியான கிடைக்கிறது. எங்குமில்லாத ஒரு சிறப்பு கம்பனுக்கு மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டிலே ஏராளமான கழகங்கள் காணப்படுகின்றன. காரைக்குடி தொடங்கி சென்னை, கோவை போன்ற பலவேறு இடங்களிலே கம்பனுக்கு மட்டும்தான் பல கழகங்கள், கம்பனுடைய கழகங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு கம்பனுடைய கழகங்களிலும் காணப்படக்கூடிய இடங்களிலும் காணப்படக்கூடிய களங்களிலும் ஒவ்வொரு ஆண்டும் கம்பனுடைய விழாக்கள் நடைபெற்று கம்பனை பற்றி மிகச் சிறப்பாக கம்பனுடைய வாழ்விலே காணப்படக்கூடிய, அவர் இயற்றிய நூல்களிலே காணப்படக்கூடிய வாழ்வியல் நூல்களிலே காணப்படக்கூடிய சிறப்புகளை எல்லாம் எடுத்து ஆராய்ந்து சொல்லாடி பட்டிமன்றம் போன்றவற்றையெல்லாம் நடத்துவதற்கு பல தலைப்புகளை எடுத்துக் கொடுத்து கம்பனை விரிவாக்கம் செய்து தமிழ் மண்ணுக்கு மீண்டும் இந்த இளைய தலைமுறைக்கு கம்பனை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கிற்காக செயல்பட்டு கொண்டு வருவதை நாம் பார்க்க வேறு எந்த புலவனுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கம்பனுக்கு உண்டு என்பதை கூறி இந்த தருணத்தில் நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. எனக்கு பின்னால் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
திரு பொன்முடியார் அவர்கள் உடைய மாணாக்கர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த சான்றோனாக்கிய அவர்கள் எல்லாம் சான்றோனாக்கிய மாணாக்கர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். மாணவர்கள் என்பவர்கள் ஆசிரியர்களுடைய மிக மிக சிறப்பான சொத்து, மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தாக இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து ஐயா அவர்களை எல்லாம் பாராட்டி இருக்கிறார்கள். வள்ளுவனும் வாசகி போலும் நீங்கள் நீண்ட நாள் தமிழ் உள்ள வரையும் வாழ வேண்டும் என்று என்னுடைய சிந்தையிலே என்றும் குடிகொண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அருளால் எல்லா நலனும் வளனும் பல்லாண்டு பெற்று வாழ்ந்து சிறக்க வேண்டும், சிறந்து வாழ வேண்டும் என்று வாழ்த்து கூறி குழந்தைசாமி அண்ணா அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் அவருடைய பேத்தி அவர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் மென்மேலும் பல்லாண்டு வாழ்ந்து இன்னும் பல நூல்களை எழுதி தமிழ் சமுதாயத்திற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்து கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லின் செம்மையால்.